ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, PF passbook எப்படி download பண்ணுறது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். ஸோ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க mr radio tamil channel, நான் உங்கள் தினேஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் போய்க்குங்க. கூகுள் போயிட்டு PF passbook அப்படின்னு ஆன்லைன் அப்படின்னு டைப் பண்ணினாலே வந்துடும். ஃபர்ஸ்ட்ல இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த பேஜுக்கு வந்துடும். உங்களோட UAN number எடுத்துக்கோங்க, அதோட பாஸ்வேர்டு. இது வந்துட்டு மேக்ஸிமம் கண்டிப்பாக தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் இதுக்குள்ளே போக முடியும். UAN நம்பரு பாஸ்வேர்டும் போட்டுட்டு கீழே கேப்சா இருக்கும், அதை போடணும். முதல்ல அந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது UAN லாகின்ல பார்த்தீங்கன்னா UAN நம்பரும் பாஸ்வேர்டும் போடணும். உங்கள் மொபைலுக்கு வந்து OTP போகும். அப்படிங்கிற பட்சத்தில் தான் ஓப்பன் ஆகும். இது அப்படி தேவையில்லை. இந்த கேப்சா போட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுச்சா, அவ்வளோதான். டேரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து பாஸ்புக்குள்ளேயே போயிடும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மொபைல் நம்பர்லாம் இல்லாதவங்க இருக்காங்க இல்லையா, இந்த UAN கொடுத்த மொபைல் நம்பர் வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி நம்பர் இருப்பாங்க. ஆனால் UAN number password அது எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எப்படி பாஸ்புக் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து ப்ரொஃபைல் அந்த இதெல்லாம் இருக்கும். அதில் வந்து பாஸ்புக்குன்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, home, profile, passbook, claim, service history, calculator அதெல்லாம் இருக்கு இல்லையா. அதில் பாஸ்புக் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதாவது எந்தெந்த டேட்டில் எவ்வளோ உங்களுக்கு பே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக வந்துடும். EPF wages எவ்வளோ, EPS wages எவ்வளோ, எம்ப்ளாயி ஷேர் எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எல்லாம் தனித்தனியாக உங்களுக்கு வந்து காமிச்சிரும். இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது வந்து இந்த மந்த் உங்களுக்கு பே பண்ணியிருக்காங்களா அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு download பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஸோ இந்த மந்த் கட்டியிருக்காங்க, இந்த மந்த் கட்டல அப்படின்னு சொல்லி ஆயிரும். ஒவ்வொரு கம்பெனியில் என்ன பண்ணுவாங்கன்னா பே ஸ்லிப் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பே ஸ்லிப்புக்கும் இதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து டபுள் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு இங்கே பாருங்க, இந்த எம்ப்ளாயி ஷேர் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, 535 ரூபா. அந்த 535 ரூபா தான் இந்த பக்கம் எம்ப்ளாயர் ஷேரும் பென்ஷன் ஷேரும் சேர்த்திருக்கும். எம்ப்ளாயி ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா 535 ரூபா பிடிச்சிருக்கவங்க அப்படின்னா ரெண்டு ஷேரும் சேர்த்து 535 ரூபா இருக்கும். இப்போ இந்த பக்கம் பாருங்க, எம்ப்ளாயர் ஷேர் வந்து 164 ரூபா இருக்கு, இது வந்து 371 ரூபா இருக்கு இல்லைங்களா. அப்படி இது ரெண்டு டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது அட்வான்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கூட இதில் வந்து வரும். இங்கே பார்த்தீங்கன்னா 15,925 ரூபா இவர் அட்வான்ஸ் வாங்கியிருக்காங்க, அதெல்லாமே இதில் காமிச்சிடும். ஸோ டோட்டல் ரெக்கார்டு இதில் வந்து உங்களுக்கு PDF download பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கூட பின்னாடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து PDF download பண்ணுற பாருங்க, அவ்வளோதான், download ஆயிருச்சு. நம்ம அங்கே என்ன பார்த்தோமோ அதே மாதிரி வந்து ஷீட்டாக இருக்கும், ரெண்டு பேஜில் இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். க்ளோசிங் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்ற வரைக்கும் நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். நம்ம பேங்க்ல எப்படி ஒரு பாஸ்புக் இருக்குமோ, எந்தெந்த டேட்டில் எப்பப்பெல்லாம் நம்ம பணம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கவும், பணம் போட்டிருக்கிறது வந்திருக்கிறது எல்லாமே பார்ப்போம் இல்லையா. அந்த மாதிரி இது PF passbook. இது வந்து ஒரு 2 months once வந்து நீங்கள் download பண்ணி பார்த்துக்கலாம். download பண்ணி வச்சுக்கோங்க. வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு எவ்வளோ பே பண்ணியிருக்காங்க என்ன ஏதுன்னு நீங்கள் பார்த்துக்க முடியும். மந்த்லி வைஸாக பார்த்துக்க முடியும். இதுதான் இதோட பெனிஃபிட்டு. இந்த மந்த் உங்களுக்கு பே பண்ணியிருக்காங்களா பண்ணலையாங்கிறத நம்ம ஈஸியாகவே பார்த்துக்கலாம். ஸோ இனிமேல் கம்பெனியில் PF பிடிக்கிறாங்களா பிடிக்கலையாங்கிறத இந்த மாதிரி பாஸ்புக் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. PF பிடிச்சிருக்காங்களா பிடிக்கலையாங்கிறது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்குற சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.